அமித்ஷா மதுரைக்கு வந்து அதான் சொல்றார், டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு. அட மடையர்களே, டெல்லியிலே நீ பார்த்தது தனி மனிதன், ஹரியானாவில் நீ பார்த்தது தனி மனிதன், மகாராஷ்டிராவில் நீ பார்த்தது தனி மனிதன், தமிழ்நாட்டில் நீ பார்ப்பது தத்துவத்தோடு கலந்த ஒரு தனி மனிதன். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் தத்துவமாக பின்னாலே இயக்குகிறார். அதைத்தான் எங்களுடைய முதலமைச்சர் செய்கிறார். இந்த தத்துவத்தை தோற்கடிப்பதற்கு உன்னால் அல்ல, உன் பாட்டனால் கூட முடியாது என்று சொல்லுகின்ற இயக்கம் இங்கே இருக்கிறது. எனவே உங்களுக்கு நான் அன்போடு சொல்லுகிறேன், இந்த சட்டப்பிரிவுக்குள்ள போனால் அவமானம் ரொம்ப கேவலமா இருக்கும், ரொம்ப கேவலமா இருக்கும். ஒரு கிறுக்க சட்டம் கூட எழுத மாட்டாங்க. ஒரு வக்ஃப் ப்ராப்பர்ட்டிக்கும் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி என்று கருதப்படுமானால் உடனே கலெக்டர் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நிறுத்தலாம். எதுவரை நிறுத்தலாம்? அது சுப்ரீம் கோர்ட்ல முடிகிற வரைக்கும் நிறுத்தலாம். இதுக்கு உள்ள போன இன்னும் அசிங்கமா இருக்கும். நான் கேட்டேன், ஒன்னே ஒன்று கேட்கல, காட்டு மிராண்டினா மனுஷனான்னு கேட்டேன், அது வேற மாதிரி கேட்டேன். நாடாளுமன்றத்தில் இஸ்லாமியர்களை குறித்து எந்த சட்டம் வந்தாலும் அதற்கு முன்னால் எல்லாவற்றையும் விவாதித்து அனைத்து தரப்பையும் கேட்டு பேசி நாடாளுமன்றத்தினுடைய ஒப்புதலை பெற்றதுக்கு பிறகுதான் மசோதா அறிமுகமானது. நான் அமித்ஷாவை கேட்கிறேன், மோடியை கேட்கிறேன், அங்கேயும் கேட்டேன், இங்கேயும் கேட்டேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொண்டு வந்த இந்த மசோதாவுக்கு எது ஆதாரம்? பதில் சொல்ல முடியுமா உன்னால? சொல்ல முடியல. இன்னொன்னு சொல்லட்டுமா? நாடாளுமன்றத்தினுடைய டிபேட் எடுத்து பாருங்க. மசோதாவை நிலைக்குழுவுக்கு கொண்டு வந்து ஒவ்வொரு சாட்சியாக நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒவ்வொரு பிரிவாக எடுத்து வைத்து எடுத்து வைத்து இது தவறு என்று சாட்சிகளை ஒப்புக்கொள்ள வச்சோம். நான் நாடாளுமன்றத்தை சொன்னேன், நாங்கள் கேட்ட கேள்வி, அவர்கள் சொன்ன பதில் ரெண்டையும் எடுத்துட்டு வா. இப்ப அமைச்சர் இங்க பேசியிருக்காரு, அந்த பேச்சை டேலி பண்ணு. அது ரெண்டும் டேலி ஆனா இந்த சட்டத்தை நான் ஒத்துக்கிறேன். டேலி ஆகலைன்னா நீ ராஜினாமா பண்ணும், டேலி ஆனா ராஜினாமா பண்றேன், ராஜினாமா பண்றேன்னு சொன்னேன். கையெடுத்து கும்பிட்டார் மந்திரி, அதுக்கெல்லாம் போவாதீங்க. ஆமா பாருங்க நீங்க. ஆக இப்படி ஒரு ஃப்ராட், இப்படி ஒரு அயோக்கியத்தனம் எங்காவது நடக்குமா? சொல்லிட்டு நான் நாடாளுமன்றத்தில் ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு மேல இருக்கேன். இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை எந்த அரசும் செய்திருக்காது. அப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை நாடாளுமன்றத்தில் செய்தார்கள். என்ன செய்தார்கள்? ஒரு மசோதா வந்தா ரீசன்ஸ் அண்ட் ஆப்ஜெக்ட், குறிக்கோளும் நோக்கமும் இருக்கணும். ஒரு மசோதா கொண்டு வரும்போது எல்லாம் சொல்லிட்டு கடைசியா ரீசன்ஸ், ஏன் இதை கொண்டு வரோம், என்ன நோக்கத்துக்காக கொண்டு வரோம். இப்ப நான் சொன்னேன்ல, எழுபதாவது விசாரணை தான் நோக்கமா இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறு சச்சார் கமிட்டி தொண்ணூத்தஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு நோக்கமா இருந்தது. ஆனா இதுக்கு என்ன தெரியுமா நோக்கம்? ஒண்ணுமே கிடையாது. சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்ல இருந்ததெல்லாம் நாங்க ஏற்கனவே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகும் சில சீர்திருத்தங்கள் தேவைப்படுகிறது. Number one, power of the Waqf Board. Number two, registration. Number three, survey. Number four, encroachment. Number five, definition of the Waqf. தெளிவா இருக்கு. இந்த ஐந்து குறித்து தான் நாங்கள் திருத்தங்களை கொண்டு வருகிறோம். எதற்கு? செம்மைப்படுத்துவதற்கு. ஒரு அமெண்ட்மெண்ட் வருதுன்னா இருக்கிற ஓட்ட உடசெல்லாம் அடைச்சு செம்மைப்படுத்தணும்ல. நான் நேரடியாக குற்றம் சாட்டினேன். நானே படிச்சு தெரிஞ்சதுக்கு மூணு மாசம் ஆச்சு.
நாடாளுமன்றத்திலையும் சொல்றேன், இங்கேயும் சொல்றேன், இந்த அருவருப்பான அயோக்கியத்தனத்தை, திருட்டுத்தனத்தை, மொல்லமாரித்தனத்தை வேற எவனும் பண்ண மாட்டான் மோடி அமித்ஷா தவிர. என்ன காரணம் தெரியுமா? தொண்ணூத்தஞ்சுல என்ன அமெண்ட்மெண்ட் பார்லிமெண்ட்ல கொண்டு வந்தாங்களோ, ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்ன அமெண்ட்மெண்ட் பார்லிமெண்ட்ல கொண்டு வந்தாங்களோ, இஸ்லாமியர்களுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லதுன்னு அத்தனை பிரிவுகளையும் எடுப்பதற்காக இந்த மசோதாவை தாக்கல் செய்தார்கள் என்று தெரிந்து கொள்வதே நாளாயிடுச்சு. இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை சந்த அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். கேட்டா இஸ்லாமியர்கள் யாருன்னு கேட்பாங்க. முன்னூத்தி எழுபதை பேசினா முன்னூத்தி எழுபது பெரிய நாங்க தான் இந்தியாவை உரிமைப்படுத்தணும்பாங்க. ஜவஹர்லால் நேரு மேல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நான் நாடாளுமன்றத்திலே சொன்னேன், ஜவஹர்லால் மேல குற்றச்சாட்டு சொல்லுவதற்குலாம் உங்களுக்கு யோகிதை இருக்கா? உங்களுக்கு யோகிதை இருக்கா? நான் கேட்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு இறந்து போறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய நண்பர் கைலாஸ் கஜு மேற்கு வங்காளத்தினுடைய கவர்னராக இருக்கிறார். அவரும் சுதந்திர போராட்ட வீரர். அவர் நேருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். என்ன கடிதம் தெரியுமா? இப்போதாவது காஷ்மீரை சேர்த்து விடலாமா, முன்னூத்தி எழுபது எடுக்கலாமான்னு எழுதியிருக்கார். ரெண்டு பேரும் நண்பர்கள். அதுக்கு நேரு எழுதிய பதில் அப்படியே இருக்கு ஆவணத்துல. நான் இப்ப கூட காஷ்மீர் போனேன். அந்த பகுதி மக்களுக்கு இன்னும் தாங்கள் இந்தியாவில் இருப்பதாக எல்லோருக்கும் வரவில்லை. லே போன்ற பகுதிகளில், ஓரமாக இருக்கிற பகுதிகளில் தாங்கள் இந்தியர்களாக அவர்கள் உணரவில்லை. கொஞ்சம் பேர் உணர்ந்து கொண்டே வருகிறார்கள். இன்னும் கொஞ்சம் காலம் அந்த பிரிவு இருக்க வேண்டும். என்றைக்கு அவர்கள் தங்களை இந்தியர்களாக உணர்கிற காலம் வருகிறதோ அப்போது நிச்சயமாக முன்னூத்தி எழுபதை எடுத்து விடலாம் என்று எழுதியவர் நேரு. ஒண்ணு தொங்கிட்டு உட்காந்துருக்கலாங்க வேணும்னு. அதுக்கான காலம் வரணும், மனமாற்றம் வரணும். மனமாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், அந்த நம்பிக்கையை அந்த மக்களுக்கு விதைக்க வேண்டும் என்று விரும்பிய இயக்கம் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி, அன்றைக்கு இருந்த நேரு. எங்களுக்கும் காங்கிரஸுக்கும் பல நேரத்தில் சண்டை வந்திருக்கு. நான் கூட சொன்னேன், காங்கிரஸே எவ்வளவு தூக்கி பிடிக்கிறீங்க. நான் காங்கிரஸே தான் நாங்கள் எதிர்ப்போம், எங்களை எதிர்த்து நாங்கள் இருப்போம். ராணிப்பேட்டையில் சொன்னார் நவாஸ், ஆளூர் நவாஸ் சொன்னார், ராஜா சாய்பாபே மாறிட்டார்னார். நான் சொன்னேன் மன்னிக்கணும், நான் சாய்பாலாம் மாறல. ஒருவேளை ராணிப்பேட்டையில் வந்து ஐம்பதாயிரம் பேர் முஸ்லீம் இருந்து வெறும் ஐயாயிரம் பேர் இந்து இருந்து இஸ்லாமியர்கள் இந்துக்களை அடக்கினால் இந்துக்கள் சார்பில் நான் பேசுவேன். எந்த ஆதிக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாதான் பெரியார், எந்த ஆதிக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாதவர் அண்ணா, எந்த ஆதிக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாதவர் கலைஞர், எந்த ஆதிக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாதவர் எங்களுடைய முதலமைச்சர். அந்த அடிப்படையிலே நாங்கள் பாதிக்கப்பட்டவர் சார்பில் நிற்கிறோம், அடக்கப்பட்ட சார்பில் நிற்கிறோம், அநீதி இழைக்கப்பட்டவர் சார்பாக நிற்கிறோம். இதை சொல்லிவிட்டு நான் நாடாளுமன்றத்திலே சொன்னேன், ஏன் இஸ்லாமியர்கள் இப்படி சித்தரிக்கிறீர்கள்? முன்னூத்தி எழுபது மட்டும்தானா? ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? படித்த வந்திருக்கிற பெரியவர்கள்லாம் தெரியும். காஷ்மீரை நம்மோடு இணைத்துக் கொண்ட போது கொடுத்த வாக்குறுதி என்ன? அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பத்தாண்டுகள் we will conduct a plebiscite. நாங்கள் காஷ்மீரிலே வாக்கெடுப்பு நடத்துவோம், எங்களோடு இருக்க அவர்கள் ஒப்புக்கொண்டால் சேர்த்துக் கொள்வோம். ஒருவேளை அவர்கள் பாகிஸ்தான் போக விரும்பினால் நாங்கள் அதற்காக பதற மாட்டோம், அது அவருடைய விருப்பம், நாங்கள் தலையிட மாட்டோம். ஐநா சபை செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு இந்தியா எழுதி கொடுத்தது. We committed a committed to United Nations Security Council.
அதைத்தான் ஐம்பத்தி ஏழுல கேட்டாங்க, தள்ளி போட்டோம். அறுபத்தி ரெண்டுல கேட்டாங்க செக்யூரிட்டி கவுன்சில். ஒரு குழப்பம், ஒருவேளை பிளபிசைட் நடத்தினால் அந்த மக்கள் ஒப்புக்கொள்ளாவிட்டால், நம்மோடு காஷ்மீர் இல்லாவிட்டால் அது ஒரு பெரிய பாதுகாப்பு உச்சம். அது பாகிஸ்தான் நம்மோடு இருப்பதுதான் எல்லை பாதுகாப்பு. அப்ப ஒரு பக்கம் டிப்ளமசி, ஒரு பக்கம் அரசியல், ஒரு பக்கம் பாலிடிக்ஸ், ஒரு பக்கம் டிப்ளமசி, இன்னொரு பக்கம் சாவரனிட்டி. இந்தியாவினுடைய இறையாண்மை பார்க்க வேண்டும், அரசியலை பார்க்க வேண்டும், ரெண்டு நாட்டுக்கு இருக்கிற உறவை பார்க்கணும். பாகிஸ்தானுக்கு விட்டுட்டா சீக்கிரம் உள்ள வந்துருவான். அப்ப என்ன செய்வது? புத்திசாலித்தனமா ஒரு வேலை பண்ணார் நேரு. எம்சி சாக்லா அனுப்புனார். யார் அந்த எம்சி சாக்லா? முகமது கரீம் சாக்லா, மிகப்பெரிய கல்வியாளர். இஸ்லாமிய சமுதாயத்தில் பிறந்து ஜின்னாவுடைய நண்பராக இருந்தவர், மிகப்பெரிய கல்வியாளர், பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர், அமெரிக்காவினுடைய அம்பாசடர், அதற்கு பிறகு ஹைகோர்ட் ஜட்ஜ், அதற்கு பிறகு நேருவால் அமைச்சராகப்பட்டவர், மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர், எஜுகேஷன் மினிஸ்டர். அவர் அனுப்புறார் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு. அனுப்பி என்ன சொல்றாரு? நாங்கள் ஐம்பத்தி ரெண்டுல ஒரு தேர்தல் நடத்தி விட்டோம், ஐம்பத்தி ஏழுல ஒரு தேர்தல் நடத்தி விட்டோம், காஷ்மீர் மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், இந்தியாவினுடைய இறையாண்மையை நம்பியதால் தான் வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களிப்பினுடைய சதவீதம் அறுபத்தி எட்டு, அறுபத்தி எட்டு சதவீதம் காஷ்மீர் வாக்களிப்பு என்பது முன்பு எப்போதும் இல்லை. எனவே ரெண்டு election, these two elections may be considered as a plebiscite. தன்னுடைய வாதத்தால் செக்யூரிட்டி கவுன்சிலை ஒப்புக்கொள்ள வைத்தவர் எம் சி சாக்லாங்கிற இஸ்லாமிய தவிர ஒரு இந்து அல்ல. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், இந்தியாவுக்கு எப்படா சுதந்திரம் கொடுக்கணும்னு வெள்ளக்காரன் கேட்டப்ப கிரிப்ஸ் தூதுக்குழு வந்தபோது மூன்று இயக்கங்கள் சார்பாக போன மூன்று பேர் யார்? காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அபுல் கலாம் ஆசாத், முஸ்லீம் லீக் சார்பிலே அப்துல் முகமது அலி ஜின்னா. ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சமாசானங்களுக்கு தனித்தனியாக இருந்தது. அவர்கள் சார்பில் போனவர் பிகாப் நவாப். இந்தியாவுக்கு எப்படி சுதந்திரம்னு வெள்ளக்காரன் கேட்டப்ப எப்படிதான் கொடுக்கணும்னு சொன்னதே மூணு முஸ்லீம் அந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்ன அர்த்தம்? சோ இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியை எதிர்த்து நிற்கின்ற துணிச்சல் இன்றைக்கு இந்தியாவை மொழிவாரி மாநிலங்களாக அமைத்து, மாகாணங்களை பிரித்து, மாநிலங்களை பிரித்து, அந்தந்த மொழிக்கு ஒரு கலாச்சாரம், அந்த மொழிக்கு பண்பாடு, உடை, உணவு இவற்றையெல்லாம் அங்கீகரித்து வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும் என்ற அரசியல் சட்டத்தை சிதைத்து பீகார் போச்சு, மராட்டியம் போச்சு, ஹரியானா போச்சு, எல்லாம் போச்சு. அமித்ஷா தான் சொல்றார். அமித்ஷா மதுரைக்கு வந்து அதான் சொல்றார், டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு. அட மடையர்களே, டெல்லியிலே நீ பார்த்தது தனி மனிதன், ஹரியானாவில் நீ பார்த்தது தனி மனிதன், மகாராஷ்டிராவில் நீ பார்த்தது தனி மனிதன், தமிழ்நாட்டில் நீ பார்ப்பது தத்துவத்தோடு கலந்த ஒரு தனி மனிதன். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் தத்துவமாக பின்னாலே இயக்குகிறார். அதைத்தான் எங்களுடைய முதலமைச்சர் செய்கிறார். இந்த தத்துவத்தை தோற்கடிப்பதற்கு உன்னால் அல்ல, உன் பாட்டனால் கூட முடியாது என்று சொல்லுகின்ற இயக்கம் இங்கே இருக்கிறது. எனவே உங்களுக்கு நான் அன்போடு சொல்லுகிறேன், இந்த சட்டப்பிரிவுக்குள்ள போனால் அவமானம் ரொம்ப கேவலமா இருக்கும், ரொம்ப கேவலமா இருக்கும். ஒரு கிறுக்க சட்டம் கூட எழுத மாட்டாங்க.
ஒரு வக்ஃப் ப்ராப்பர்ட்டிக்கும் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி என்று கருதப்படுமானால் உடனே கலெக்டர் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நிறுத்தலாம். எதுவரை நிறுத்தலாம்? அது சுப்ரீம் கோர்ட்டில் முடிகிற வரைக்கும் நிறுத்தலாம். இதுக்கு உள்ள போன இன்னும் அசிங்கமாக இருக்கும். நான் கேட்டேன், ஒன்னே ஒன்று கேட்கல, காட்டு மிராண்டினா மனுஷனான்னு கேட்டேன். அது வேற மாதிரி கேட்டேன். பதஞ்சலின்னு ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தார் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில். அவர் ஒரு ஒரு தடவை ரொம்ப கோவப்பட்டு the discretionary power being enjoyed by judges, ஜட்ஜஸ்க்குன்னு சில டிஸ்கிரிஷனரி பவர் இருக்கு, பிரத்யேகமான பவர் இருக்கு. அரசியல் சட்டத்தில் கேப் இருந்தால் அவங்கள இப்போ நீங்கள் நீங்கள் வந்து கவர்னர் மசோதாவை கொடுத்த ச- சட்டம் discretionary power conferred under Article one forty two one forty நூற்றி நாற்பத்தி ரெண்டு கீழ் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு அதே மாதிரி உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்குலாம் சில பவர் இருக்கு. அவர் சொன்னார், you are having discretionary power but it should not be used as a caveman discretionary power. குகை மனிதனைப் போல இருக்காதீர்கள். இந்த சட்டத்தை கொண்டு வந்த அமித்ஷாவும் மோடியும் நிச்சயமாக பதஞ்சலி கூற்றுப்படி சொன்னால் குகை மனிதர்கள், காட்டு மிராண்டிகள் தான் சொல்லணும். எனவே அப்படிப்பட்ட அதிகாரத்தை எதிர்த்து, அயோக்கியத்தனத்தை எதிர்த்து போராடுகிற துணிச்சல் உள்ள ஒரு தலைவராக இந்தியாவில் இன்றைக்கு மதச்சார்பின்மையும் அரசியல் சட்டத்தையும் தூக்கி பிடிக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மனிதன் இருக்கிற வரை உங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க நாங்கள் குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.